பொழுதுபோக்கு. அதாவது வீட்டில் வேலை வெட்டி இல்லைன்னா என்ன பண்ண தெரியாமல் இப்படி வந்து உட்காந்துக்கலாம். இங்கே உட்கார்றதுக்கு அந்த யாரும் காசு தர தேவையில்லை, பொது இடம் இல்லையா? நல்லா ஜாலியாக ஃப்ரீயாக போகிற வழியை வேடிக்கை பார்த்துட்டு அந்த ஐயா பாரு க்ளீன் பண்ணிட்டுருக்காரு. இவர் ஒரு இலையெல்லாம் சுத்தம் பண்ணிக்கினே இருக்கார். பரவாயில்ல, இப்படியும் பொழுத போக்க முடியும். அந்த பிள்ளைங்க போயிட்டாங்க விளையாண்டு முடிச்சுட்டு. கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் கேட் அங்கே இருக்குது, அந்த இடத்துல இருக்குது.